ஆ, இங்கே தான் இருக்காங்களா மேடம்? Hello madam.
அறிவக்கா, நீங்களா? வாங்கக்கா வாங்க.
நான் உன்னை வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்க. என்ன தனியாகவே இருக்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஆமா, ரெண்டு மூணு நாளாவே வீட்டில் ஆளுங்க கம்மியாக இருக்காங்களே, என்ன நடந்ததுக்கா? அவங்களாம் எங்கே போயிருக்காங்க?
அந்த கதையை ஏன் கேட்குற? எங்கள் அத்தைக்கு பெரிய மருமகளுங்கன்னு இருக்காளுங்களே, அவளுங்க ரெண்டு பேரும் ஏதோ பேயை பார்த்தாளுங்களாம். அதனால இங்கே இருக்க முடியாதுன்னு ஏதேதோ புருஷங்க கிட்ட சொல்லி தனியாக போயிட்டாங்க.
என்னது, பேயை பார்த்தாங்களா? அப்போ இங்கே பேய் இருக்காக்கா?
நீ ஒன்று பேயும் பார்த்துருக்க மாட்டாங்க, நாயும் பார்த்துருக்க மாட்டாங்க. இங்க எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிறதுனால அவங்கள காய்கறி நறுக்கிறதுக்காக ஹெல்ப்புக்கு கூப்பிடுவோம். சின்னது கூட பரவாயில்ல, வீட்டில் சமைக்கும், அதோட வேலையை அது பார்த்துக்கும். ஆனா பெரிய மருமக இருக்கு பாரு, அதான் அந்த கோல்முட்டி கோகிலா, ஒன்றும் ஒரு ஆணியும் புடுங்காது. அது வீட்டு வேலையே அது செய்யறதுக்கு கஷ்டப்படும். இங்கே வந்து நம்மளுக்கெல்லாம் செய்யுமா? அதனால தான் இப்போ போய் சொல்லிட்டு சீனை போட்டுட்டு இந்த வீட்ல இருந்து வேற வீட்டுக்கு போயிட்டாளுங்க.
என்னது, வேற வீட்டுக்கு போயிட்டாங்களா? அக்கா, நானும் இங்கே தானே இருக்கேன், எனக்கு எந்த விஷயமும் தெரியாதே.
யார்கிட்டயும் சொல்லல. இந்த தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆமா, வேற வீடுனா எந்த ஊருக்குக்கா? அவங்க ஊருக்கே போயிட்டாங்களா?
இல்ல இல்ல, இங்க எங்க மாமாவோட பழைய வீடு ஒன்று இருக்கான், அங்கதான் போயிருக்காங்க. அவரோடது ரெண்டு வீடு இருக்குல்ல, ரெண்டு வீட்லயும் ஒருத்தர் ஒருத்தர் போயிட்டாங்க.
அப்படியாக்கா? பாருங்களேன், இங்க நடக்கிறது எதுவுமே தெரியல. சரி, அப்போ அவங்க அண்ணன் இங்க இருந்தாரே, உங்க அத்தைக்கு அண்ணன்க்கா அவரு?
அவருக்கும் இதே ஊரு தானே, கொஞ்சம் தள்ளி இருக்கு. அவர் அந்த வீட்டுக்கு போயிட்டாரு.
ஏன்க்கா, எல்லாரும் ஒண்ணா இருக்கலாம் தானே வந்தோம், அப்புறம் அவங்கெல்லாம் எதுக்குக்கா அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க?
அது ஒன்றும் இல்லை கிருத்திகா, விக்னேஷோட அம்மாக்கு அவனோட ஞாபகமா இருக்கான். அவன் இறந்த இந்த இடத்துல என்னால் இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு தான் அவங்க தனியா போயிட்டாங்க.
ஆனா காலையில நான் பூஜாவை பார்த்தேனே.
பூஜா, ஐஷு, எங்க அத்தைலாம் இங்கே தான் இருக்காங்க. விக்னேஷோட அப்பா அம்மாவும் அருணோட அப்பாவும் இவங்க தான் தனியா போயிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா? அப்ப அருண் பூஜா ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்களா?
பூஜா இங்கே தான் இருக்கா ஐஷு கூட. அருண் இங்கே இல்லை, அவங்க அப்பா கூட இருக்கான். சும்மா இங்கே வந்துட்டும் போயிட்டும் இருப்பாங்க.
ஓ சரிக்கா.
ஆனா ஒன்று கிருத்திகா, இதுங்கெல்லாம் இடத்த விட்டு காலி பண்ண பிறகுதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையை கலறிட்டே இருக்கோங்க. அந்த பையன் ஏதோ அவன் விதி முடிஞ்சு இறந்து போயிட்டான், அதையே சொல்லி சொல்லி இருக்கிறவங்களெல்லாம் நோகடிப்பாங்க.
ஆமாங்க்கா, அது கரெக்டு தான். என்னோட என்கேஜ்மெண்ட் தள்ளி போனது கூட இதாங்க்கா காரணம்.
ம், நானும் கேள்விப்பட்டேன், நிரஞ்சனுக்கு இது உறுத்திட்டே இருக்காமே.
ஆமாங்க்கா, அவருக்கு இந்த விஷயம் உறுத்திட்டே இருக்கு. என்னால் எப்படி என்கேஜ்மெண்ட்ல வந்து சிரிச்சுட்டு நிற்க முடியும்னு சொல்லிட்டாருக்கா.
அப்போ இந்த கேஸை கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்காதா என்ன?
சின்ன க்ளூ கிடைச்சாலும் போதும்னு சொல்கிறாருக்கா அவரு. ம், பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி.
ஒன்றும் கவலைப்படாத, ஆடி மாதம் முடிஞ்சதும் கண்டிப்பாக என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
சரிக்கா, நடக்கிறது நடக்கட்டும். ஆமாக்கா, உங்க மாமியார் மட்டும் இன்னும் இடத்த காலி பண்ணாம இங்கேயே இருக்காங்க போல.
ம் அது எங்கிட்டு போவோம்? எங்களுக்கு இங்கே வீடு கிடையாது. அவங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் வீட்டை கட்டி வச்சிருக்காங்க போல. நாங்கள் போய் எங்கே தங்குறது? அவங்க ரெண்டு பேர் கூட இது போய் தங்காது. அந்த மருமகளுங்க எந்த லட்சணத்தில் பார்த்துப்பாங்கன்னு இதுக்கே தெரியும். இருக்கவே இருக்கேன் நான் இளிச்சவாயி, என் கூட தானே குப்பை கொட்டும். சென்னையில் இருக்கும் போதே என் கூடவே தான் இருக்கும். அவங்க வீட்டுக்கு போனாலும் ஒரு நாள் கூட தங்காது, போயிட்டு திரும்பவும் வந்துடும். அதுக்கெல்லாம் அவங்க செட் ஆக மாட்டாங்க. என் உயிரை தான் வாங்கணும் இதுக்கு.
சரி விடுங்கக்கா, போக போக சரியாயிடும்.
ஆ, ரெண்டும் போய் ஜாலியாக இருக்க போதுங்க. நான் மட்டும் கடைசி வரைக்கும் இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்.
விடுங்கக்கா, எல்லாம் சரியாயிடும். ஆமா, நிலா எங்க?
நிலா இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தான்னு நினைக்கிறேன். தெரியல, நான் மேலே துணி காய போடும் போது பார்த்தேன், உள்ளே வந்துட்டு இருந்தா, வந்துட்டு இருப்பா.
நிலாவை கொஞ்சம் பார்க்கணும்க்கா. பேசி ரெண்டு நாள் ஆகுது, சரியா பேசுறது கூட இல்லை அவகிட்ட.
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு கிருத்தி, அவ போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரட்டும். அப்புறமா நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்கலாம். மேடம் வேற ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நம்ம கிட்ட பேசக்கூட மாட்றாங்க.
இல்லைக்கா, அவளும் நிரஞ்சனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் சுற்றிக்கிட்டு இருக்கா பாவம். இந்த விக்னேஷ் இறந்தது அவங்க அப்பா அம்மாவை விட இவங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு.
பின்ன இவங்க வீட்டுக்கு கெஸ்டாக வந்து இறந்துட்டான், அப்போ இருக்காதா? இவங்க ரொம்ப நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா?
ஆமாங்க்கா, ஆனால் விக்னேஷோட அப்பா அம்மா இதை புரிஞ்சிக்கவே இல்லை. இவ்வளோ ஏன் உங்கள் மாமியார் கூட இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இவங்களை குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, உங்கள் வீட்டுக்கு வந்ததுனால தான் அவன் செத்தான்னு. எனக்கு என்ன டவுட்டுனா, இத்தனை பேர் நம்ம இருக்கோம், நம்மளுக்கெல்லாம் இது வரைக்கும் ஒன்றும் ஆனதே இல்லை. அவன் வெளியில போய் செத்துருக்காங்க்கா. அப்போ அவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், அதனால தானே இறந்துருக்கான்.
ஆமா கிருத்தி, எனக்கும் இந்த சந்தேகம் இருக்கு. ஏன்னா இவனுங்களாம் லேசுப்பட்ட ஆளே கிடையாது. அந்த அருணும் சரி, இந்த விக்னேஷும் சரி, ரொம்ப மோசமான ஆளுங்க. இதெல்லாம் சொன்னா எங்க அத்தைக்கு கோவம் வரும். ஏதோ கண்டிப்பா பெரிய தப்பு பண்ணியிருப்பான், நம்மளையும் மீறின சக்தி தான் இவனை தண்டிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. பாவம் பண்ணுறவங்க எப்பவுமே பாவத்தை பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? என்னைக்குன்னா ஒரு நாள் அதுக்கு தண்டனை வரும்ல. அந்த மாதிரி தான் இவனுக்கும் தண்டனை கிடச்சி போய் சேர்ந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் வெளியில இதெல்லாம் சொல்ல முடியுமா? பாவம் பண்ணி செத்தவன் இப்போ நல்லவனாயிட்டான், சாமி ஆயிட்டான்க்கா.
ம், அப்படிதான் எல்லாம் அப்படிதான் இங்கே. தப்பு பண்ணாலும் செத்ததுக்கு அப்புறம் நல்லவன் ஆயிடுறான்ல. சரி விடு, இந்த கதை நமக்கு எதுக்கு?
ஆமாக்கா, இதை பற்றி பேசுகிறத யாருன்னா கேட்டாங்க அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும்.
எனக்கு இதுக்கு மேல பிரச்சனை இருக்கு. அதுங்க ரெண்டும் ஜாலியா இருக்குங்க. அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
வல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணியே சிற்பத்தில் ஒன்று, பெண்ணென வந்தது இன்று சிலையே, எந்த அழகுக்கில்லை ஈடு. இந்த வீட்டில் ஒன்றுத்துக்கு மூணு மருமக இருக்கும். ஆனா அழகுன்னு பார்த்தா என் அழகு மிஞ்சிட முடியுமா? சின்னவ என்னடானா நட்டையா இருக்கா. நடுவில் இருக்கிற மருமகளோ அது என்ன ஷேப்ல இருக்குன்னு கூட தெரியல, ஏதோ மருமகன் இருக்கு. ஆனா நம்ம தான் அழகுலயும் சரி கலர்லயும் சரி அழகா வடிவமைக்கப்பட்டு பிறந்திருக்கோம். அரசியே அழகியே ஏம்மா என்னடி ஒரு பாட்டு பாட விடுறாளா? சும்மா நைய நைய நையன்னு என்ன சொல்லு? இம்மா பசிக்குதுமா, என்னம்மா நீ இப்படியே படுத்துக்கிட்டு இருக்க? மீனுமா, அம்மா இத்தனை நாள் அந்த கூட்டு குடும்பத்துல இருந்து வேலை செஞ்சு சலிச்சிட்டேன். இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் இங்கே வந்து தனியாக கிடக்கும். தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு என்னை விட்டுரு. எப்போ பார்த்தாலும் சோறு குழம்பு ஆக்கிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு முடியல. ஓ அப்படியா, சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல எங்க அப்பா வந்துருவாரு, அவர்கிட்டயும் இதே பதில சொல்லுன. என்ன பத்து நிமிஷத்துல வந்துருவாரா? மீனுமா டைம் என்னாச்சு? மதியம் ரெண்டரை மணி ஆகுது, இன்னும் சமைக்காம பாட்டு பாடிக்கிட்டு இருக்க நீ. ஆ, அதுக்குள்ளே மதியம் ரெண்டரை ஆயிடுச்சா? ஆமா, நீ ஸ்கூலுக்கு போல. எம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? நீ தானம்மா வீடெல்லாம் குப்பையா இருக்கு க்ளீன் பண்ணணும்னு என்ன லீவ் போட வச்ச. அப்படியா? என்னது அப்படியான்னு கேக்குற? என்னம்மா இந்த உலகத்துல தான் இருக்கியா இல்ல வேற ஏதாவது உலகத்துக்கு போயிட்டு வந்தியா? சரி சரி, ரொம்ப பண்ணாத. நான் ரொம்ப பண்ணலமா, நீ தான் ரொம்ப பண்ணிட்டு இருக்க. இப்ப அப்பா வந்துருவாரு, என்ன பண்ண போற? ஆமா, அந்த மனுஷன் வேற வருவார்ல. ஐயோ, அவருக்கு யார் பதில் சொல்றது? இல்லைன்னா திரும்பியும் வா எங்க அம்மா வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லுவாரே. அங்கெல்லாம் நம்மளால குப்பை கொட்ட முடியாது. அந்த வீட்டில் யார் யாருக்கும் சமைக்க வேண்டியதா இருக்கு. மனுஷனை தவிர நாய் பேய்க்கெல்லாம் சமைச்சு கொடுக்கணுமா? இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. மீனுமா, ஒரு ரெண்டு அழகு அரிசி ஊற வச்சிருமா. ஊற வச்சு இப்ப ஊற வச்சு எப்ப செய்வ? நாளைக்கு செய்வியா? இல்ல இல்ல, அப்படியே அளந்துட்டு அரிசியை கழுவி வச்சிருமா. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? அரிசியை கழுவி எது மேல வைக்க சொல்ற? அடியே, அரிசியை கழுவி கேஸ் மேல வைடி. அப்ப குழம்பு? அதை நான் பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிட்டு வரேன். உங்க அப்பா வந்து எங்க போயிருக்கேன்னு கேட்டா அம்மா உள்ள கிச்சன்ல தான் இருக்காங்கன்னு சொல்லு. ஏதாவது உளறி கொட்டாத. ஏம்மா இப்ப எங்கம்மா போற? குழம்பு வேணும்ல, ரெடி பண்ணிக்கிட்டு வரேன், நீ போய் உலைய வை. இந்த அம்மா ஏன் தான் இப்படி இருக்கு? இங்க போனாலும் திருந்த மாட்டேங்குது, எங்க வந்தாலும் திருந்த மாட்டேங்குது. அங்க இருந்தப்பவே ஜாலியா இருந்தது. வேலை வேலைக்கு சாப்பாடு, ஜூஸு, பழம் எல்லாமே கிடைச்சது. இங்க கூட்டிட்டு வந்து சாவடிக்குது சாப்பாடு போடாம. பேசாம அப்பா கிட்ட கேட்டு எப்படியாச்சும் அரண்மனைக்குள்ளே போயிடணும். என்ன வீட்டுல யாருமே இல்லை போல. அடியே ஸ்லோ மோஷனே, ஸ்லோ மோஷனே.
அண்ணி
ஐயோ என்ன இவன் வரான்?
வாங்க அண்ணி, வாங்க வந்து உட்காருங்க.
<laughs> இருக்கட்டும்பா. என்ன வேலைக்கு போலியா?
இல்ல அண்ணி, பொருளெல்லாம் எடுத்து அடுக்க வேண்டிய வேலை இருந்தது, அதான் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்காக லீவ் போட்டுட்டேன்.
ஓ அப்படியா? ஆமா, வீடு வரும்போது எல்லாம் காலியா இருந்தது, அதுக்குள்ளே சோஃபா டிவி எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா அண்ணி, அவ இன்னைக்கெல்லாம் வீட்டில் இருக்கால, சமைச்சிட்டு டிவி பார்த்துக்கிட்டு அப்படியே பொழுது போயிடும். நம்ம வேலைக்கு போயிடுறோம், எதுவும் தெரியாது.
<laughs> ஆமா ஆமா.
அதனால தான் டக்கு டக்குன்னு எல்லா பொருளையும் வாங்கி போட்டுட்டேன்.
ஓ அப்படியா?
இவன் நல்லவன், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி போட்டு எப்படி பொண்டாட்டியை கையில வச்சு தாங்குறான் பாரு. நம்மளுக்கும் ஒன்று இருக்கே. என்னடா வீடு வந்திருக்குமே, ஏதாவது பொருளை வாங்கி போடுவோம், க்ளீன் பண்ணுவோம், பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ம், உங்க அம்மா வளர்த்த லட்சணம் அப்படி.
என்ன நீ கீழே பார்த்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க போல?
தனியாலாம் பேசலப்பா, வீடெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குதுல்ல, அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா அண்ணி, காலையிலே பெருக்கி தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. டஸ்ட் அலர்ஜியில என் பொண்டாட்டிக்கு, அதனால நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன்.
ஓ அப்படியா?
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க அண்ணி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம், என்னப்பா சமையல் பண்ணீங்க?
ஆ, மீன் குழம்பு வச்சிருக்கோம் அண்ணி, உங்களுக்கு வேணுமா? எடுத்துட்டு போறீங்களா?
ஓ மீன் குழம்பா? நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். அந்த சாம்பார் வேணுமான்னு கேட்கறதுக்கு தான் இங்கே வந்தேன். நீங்கள் மீன் குழம்பு வச்சுருக்கீங்களே, என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் போய் சாம்பாரையே சாப்பிட்றோம்.
அண்ணி அண்ணி கொஞ்சம் இருங்க, நிறைய தான் வச்சிருக்கோம், எடுத்துட்டு போங்க, வெயிட் பண்ணுங்க அண்ணி. சுந்தரி, சுந்தரிமா
ஆ என்னங்க?
கொஞ்சம் இங்க வாமா.
பொண்டாட்டிக்கிட்ட எவ்வளோ அழகாக பேசுகிறான். நம்ம வீட்டில் இருக்கிறதும் இருக்குதே. ச்சே, எதுக்குமே லாய்க்கு இல்லை, தண்டம். என்னங்க பெருக்கி க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுமா. சரி, மீன் குழம்பு வச்சு முடிச்சிட்டியா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க. சாப்பிடுறீங்களா? போடவா?
சாப்பிட்றேன். அண்ணி வந்திருக்காங்க, கொஞ்சம் மீன் குழம்பு கொடுத்து அனுப்பு.
ஸ்லோ மோஷனே நல்லா இருக்கிறியா?
அண்ணி நீங்க உட்காருங்க, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா சரி, நீ போய் உன் வேலையை பாரு.
சுந்தரி, அண்ணிக்கு கொஞ்சம் மீன் குழம்பும் நாலு பீஸ் அந்த வஞ்சர மீனும் கொடுத்து அனுப்புன.
ஆ சரி. இவ வீட்டில் சமைக்கவே மாட்டா போல. கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்தேன், அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு தான் இவ வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு தனியா வீடு பார்க்க சொன்னேன். இங்க இட்டு வந்து விட்டுட்டு நம்ம உயிரே போகுது. ஸ்லோ மோஷனே சொல்லுங்கக்கா. என்னத்த சொல்ல, அதான் உன் புருஷன் சொல்லிட்டு போயிட்டானே. போ, என் புருஷன் வந்துருவாரு, மீன் குழம்பும் அப்படியே அந்த நாலு வஞ்சர மீனும் எடுத்துன்னு வா. எக்கா வஞ்சர மீனெல்லாம் இல்லை, மீன் குழம்பு மட்டும்தான். ஏய் எனக்கு காது நல்லா கேட்கும், உன் புருஷன் சொன்னது எனக்கு கேட்டுது. போ போய் எடுத்துன்னு வா. எடுத்துன்னு வரியா இல்லை உன் புருஷனை கூப்பிட்டு சொல்லவா? நில்லுங்க, எடுத்துன்னு வந்து தொலைகிறேன். எடுத்துன்னு வந்து தொலைறியா? போடி போ, எனக்கும் ஒரு நேரம் வரும், அப்போ பேசுகிறேன். என்ன பண்ணுறது, உன்கிட்ட வாங்கி தின்றதாயிடுச்சு. ஐயோ அந்த மனுஷன் வேற வந்துருவானே, இவ இப்போதான் ஆட்டிக்கிட்டு போறா, எப்போ எடுத்துன்னு வருவாளோ தெரில.
பார்வதி, மாத்திரை போட்டியாமா?
ஆ போட்டுட்டேங்க. பாட்டி வாங்க வாங்க. என்ன எல்லா பேர பிள்ளைங்களும் ஒன்றா சேர்ந்து பார்க்க வந்திருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டோம் பாட்டி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்திருக்கோம். என்ன விஷயமா? பாட்டி, நாங்கள் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் நிரஞ்சனாவோட வேலையை காப்பாற்ற முடியும். என்ன நிலாமா, என்ன சொல்லணும்? அவன் வேலையை காப்பாத்துற அளவுக்கு என்னம்மா உண்மை சொல்லணும்? பாட்டி, நம்ம அரண்மனைக்கு பின்னாடி இருக்க வீட்டில் யார் இருந்தாங்க? அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.